Welcome to our channel T N P S C Start from the Scratch. தவளையை சாப்பிட்டா TNPSC எக்ஸாம் பாஸ் ஆக முடியுமா? பிரையன் ட்ரேசி அப்படின்ற ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு புக்கு எழுதுறாரு. அந்த புக்கோட டைட்டில் ஈட் the frock. இந்த புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, twenty one great way to stop procrastinating and get more done in less time. அதாவது ஒரு இருபத்தி ஒரு வழி சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா ப்ரொகாஸ்டினேஷன். ப்ரொகாஸ்டினேஷன்னா ஒரு வேலையை தள்ளி போட்டுட்டே இருக்கிறது. அந்த வேலையை நம்ம இன்னைக்கே முடிச்சிடலாம், இப்ப பண்ண வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்ல நாளைக்கு மார்னிங் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருப்போம், அப்புறம் இல்ல ஆஃப்டர்நூன் பண்ணலாம், இல்ல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போட்டுட்டே இருக்கோம். நமக்கு தெரியும் இந்த எக்ஸாம்க்கு எவ்வளவு நாள் இருக்கு, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும்னு. பட் அப்புறம் படிச்சுக்கலாம், எக்ஸாம் டிசம்பர்ல தானே வருது, செப்டம்பர்ல தானே வருது, ஸோ நமக்கு டைம் இருக்கு, இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் லேட்டா படிச்சுக்கலாம் அப்படின்னு ப்ரொகாஸ்டினேட் பண்ணுவோம். ஒரு வேலையை தள்ளி போடுவோம். அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அதுதான் இந்த புக்ல சொல்லியிருப்பாங்க, ஈட் the frock. Imagine நீங்க வந்து ஒரு ஜெயில் தண்டனை அனுபவிக்கிற கைதியா இருக்கீங்க. உங்களுக்கு டெய்லி ஒரு ஃப்ராகை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு டாஸ்க் இருக்கு அப்படின்னா, நீங்க அதை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லா உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவா இருக்கும். ஏன்னா உங்க மைண்ட் ஃபுல்லா அந்த ஃப்ராகை சாப்பிடணும்னு தோணிட்டு இருக்கும். ஸோ நீங்க அந்த ஃப்ராகை ஒரு டைம் தான் சாப்பிட போறீங்க. பட் அதை நீங்க போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி நைட்டு சாப்பிடணும் அப்படி வச்சிருந்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லா அத்தனை டைம் அந்த டாஸ்க்கு வந்து உங்க மைண்டுக்கு வந்துட்டு போகும். ஸோ நீங்க ஒரே ஒரு டைம் தான் அந்த ஃப்ராகை சாப்பிட போறீங்க. ஆனா நீங்க அதை தள்ளி போடுறதுனால உங்க மனசுனால அதை பல டைம் சாப்பிட்ட மாதிரி கணக்கு. ஸோ அந்த புக்ல அந்த ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, காலையில எழுந்த உடனே அந்த ஃப்ராகை சாப்பிட்டுருங்க. அந்த தவக்கலே சாப்பிட்டுட்டீங்கன்னா அந்த டே ஃபுல்லா நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க அந்த டாஸ்க் பத்தி யோசிக்க வேண்டாம். அதே அதை எதோட டினோட் பண்றாங்க அப்படின்னா ப்ரொகாஸ்டினேஷனோட. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான டாஸ்க் ஒன்று இருக்கு, ரொம்ப கஷ்டமான செஞ்சு முடிக்க வேண்டிய ஒரு வேலை இருக்கு, அதை நீங்க கம்பல்சரியா பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா காலையில எழுந்த உடனே பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு கஷ்டமான விஷயத்த நீங்க காலையில எழுந்த உடனே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு டே ஃபுல்லா நீங்க ரிலாக்ஸ்டா இருக்கலாம். ஸோ உங்க மைண்ட்லயுமே வந்து அந்த தாட் திரும்ப திரும்ப வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காது. அதுதான் ஈட் the frock அப்படின்ற கான்செப்ட். ஸோ நமக்கு டெய்லி ஒரு ஃப்ராகை சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருந்துச்சுன்னா அதை காலையில எழுந்த உடனே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு டே ஃபுல்லா நம்ம நிம்மதியா இருக்கலாம். அதே தான் அந்த புக்லயும் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த நம்ம ப்ரொகாஸ்டினேட் பண்றது நமக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் இருக்கும். அதனால நம்ம வேலையை நம்ம செஞ்சு முடிக்கவே முடியாது. மனசளவுலையும் ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். அதுவே அந்த வேலையை ரொம்ப சீக்கிரம் முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ நம்ம ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்போம். ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு நிறைய டாஸ்க் இருக்கும். அந்த எந்த டாஸ்க் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னு பாருங்க, எது ரொம்ப கஷ்டமான டாஸ்க்னு பாருங்க. அந்த கஷ்டமான டாஸ்க்கை எழுந்த உடனே முடிச்சிடுங்க. ஒரு பெரிய கஷ்டமான விஷயத்தை நீங்க எழுந்த உடனே முடிச்சிட்டீங்கன்னா அந்த ஃபுல் எனர்ஜி மார்னிங் உங்களுக்கு இருக்கும்ல, அந்த எனர்ஜில முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியான டாஸ்க் டாஸ்க் எல்லாம் டெஃபினட்டா நீங்க அந்த டேக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. பட் நீங்க ப்ரொகாஸ்டினேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மைண்ட்ல ஓடிட்டே இருக்கணும், நான் இதை செய்யணும் முடிக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த ப்ரொகாஸ்டினேஷன் ஒரு வேலையை தள்ளி போடுறது மூலமா தேவையில்லாம ஒரு மனசுல ஒரு நெகட்டிவிட்டியை தவிர வேற எந்த பயனும் கிடையாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அந்த ஒர்க்கை பண்றோமோ அவ்வளோ எஃபிஷியன்ட்டா பண்ணுவோம். அதை விட மற்ற ஒர்க்கையும் ஈஸியா பண்ணிடுவோம். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி TNPSC எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணலாம்னா, எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான சப்ஜெக்ட் இருக்கும். சில பேருக்கு மேக்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும், சில பேருக்கு எக்கனாமிக்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும், சில பேருக்கு ஹிஸ்ட்ரி படிக்கவே பிடிக்காது. ஸோ இது இந்த மெத்தடை நம்ம யூஸ் பண்ணி எந்த சப்ஜெக்ட் நமக்கு சுத்தமா பிடிக்காதோ, எந்த சப்ஜெக்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கோ அதை மார்னிங் எழுந்த உடனே முடிச்சிட்டோம் அப்படின்னா மீதி உள்ள பேலன்ஸ் டைம்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச சந்தோஷமான விஷயத்த பண்ணலாம்.
நமக்கு பிடிச்ச ஃபேவரட் சப்ஜெக்ட்ஸை மிச்சம் இருக்கிற டயத்தில் பண்ணலாம். இந்த கான்செப்ட் பேர் தான் ஈட் the frock. So நீங்கள் ரொம்ப கஷ்டமான டாஸ்க்குன்னு எதை நினைக்கிறீங்களோ அதை எழுந்த உடனே பண்ணிட்டீங்கன்னா ரெஸ்ட் ஆஃப் the time நீங்கள் அந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு எந்த வேலையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது ரொம்ப ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணலாம். இந்த ஈட் the frock புக்கில் தான் ப்ரொகாஸ்டினேஷன், ஒரு வேலையை தள்ளி போடாமல் எப்படி இமிடியேட்டாக பண்ணுறது அப்படின்ற இருபத்தி ஒரு வழி சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த புக்கோட சம்மரி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அது போக நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல சிலபஸ்ல உள்ள டாபிக் ஸ்கூல் புக்ஸ்ல எங்க இருக்கு அப்படின்ற வேர் டு ஸ்டடி போயிட்டு இருக்கோம். ஸோ அந்த வேர் டு ஸ்டடியோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா seven zero one zero three three nine four double zero இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Finally thank you for வாட்சிங்.